என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஏப்ரல் ஏழாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு உங்கள் தேவன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து வரை. உங்கள் தேவனும் உங்கள் தகப்பனுடைய தேவனுமாயிருக்கிறவர். ஆதியாகமம் நாற்பத்தி மூன்று இருபத்தி மூன்று. உங்கள் தேவன். யாக்கோபின் பிள்ளைகள் பத்து பேரும் எகிப்துக்கு போய் யோசேப்பை சந்தித்தார்கள். யோசேப்பு தன் இளைய சகோதரன் பென்யமீனை இனம் கண்டு கொண்டான். உடனே தன் வீட்டில் விருந்துக்கு ஏற்பாடு செய்யுமாறு கட்டளையிட்டான். அந்த பத்து பேரும் யோசேப்பின் வீட்டுக்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். ஏன் என்று தெரியாததால் அந்த சகோதரர்களுக்குள் ஒரு குழப்பம். மிரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பார்கள். அதுபோல விருந்துக்கு அழைத்துச் சென்றாலும் அவர்கள் தங்களை குற்றம் சாட்டி சாக்குகள் இருந்த பணத்திற்காக சிறைப்படுத்தி வைக்கப் போகிறார்களோ, கழுதைகளையும் எடுத்துக்கொள்வார்களோ என்று அஞ்சி விசாரணைக்காரனிடம் தாங்கள் குற்றமற்றவர்கள் என்பதை நிரூபிக்க முயலுகிறார்கள். குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கலாம். இவர்களோ இப்போது குற்றம் எதுவும் செய்யவில்லை. ஆனால் எப்போதோ செய்த குற்றத்தின் எதிரொலியாகவே யோசேப்பின் நடவடிக்கைகள் இருக்கின்றன. இருந்தாலும் அவன் இவர்களுக்கு நன்மை செய்யவே விழைகிறான். அதை புரிந்து கொள்ள இயலாததால் மிகுந்த அச்சத்துக்குள்ளாகின்றனர். அவர்களுக்கு நன்மையே நடக்கப் போகிறது என்றாலும் பழைய பாவத்தின் பலன் இவர்களை மிரட்டிக்கொண்டே இருக்கிறது. அவர்கள் பயப்படுவதை பார்த்தால் அவர்கள் அன்று செய்த பாவத்துக்கு மறைமுகமாக தண்டனையை அனுபவிக்கிறார் போல இருக்கிறது. ஆனால் அந்த விசாரணைக்காரன் அவர்களுக்கு ஆறுதலாய் பேசுகிறான். உங்களுக்கு சமாதானம், பயப்பட வேண்டாம் என்று நேரிடையாக சொல்வதோடு, உங்கள் தேவனும் உங்கள் தகப்பனுடைய தேவனுமாய் இருக்கிறவர் உங்கள் சாக்குகளில் அதை உங்களுக்கு புதையலாக கட்டளையிட்டார் என்றும் சொல்கிறான். இந்த எகிப்திய விசாரணைக்காரன் எபிரேயரின் தேவனை பற்றி ஓரளவுக்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். உங்கள் தேவன் உங்களுக்கு நன்மையே செய்கிறவர் என்பதை உறுதிப்படுத்துகிறான். அதன் பின் அவர்களை மிகவும் நன்றாகவே உபசரிக்கிறான். கால்களை கழுவ தண்ணீர் கொடுத்து கழுதைகளுக்கு தீவனம் போடுகிறான். இவர்களது பசிக்கும் உணவு தயாராகி காத்திருந்தது. ஆண்டவர் தாம் திட்டமிட்டபடியே யாக்கோபு என்ற இஸ்ரவேலின் குடும்பத்தாரை எகிப்தில் குடியேற்றுவதற்கான வழிகளை ஆயத்தம் செய்து வந்தார். நம் தேவனாகவும் நம் முன்னோரின் தேவனுமாக இருக்கிறவரை வேற்று மதத்தினர் சரியாக புரிந்து கொள்ளுமாறு நம் நடவடிக்கைகள் இருக்கின்றனவா?
நம் தேவனாகவும் நம் முன்னோரின் தேவனுமாக இருக்கிறவரை வேற்று மதத்தினர் சரியாக புரிந்து கொள்ளுமாறு நம் நடவடிக்கைகள் இருக்கின்றனவா? ஜெபம். தேவனே, என் கடந்த கால பாவங்களை மன்னியும். என் பாவங்களுக்கு தக்கதாக சரிக்கட்டாதேயும். ஆமேன்.